எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி நாளன்னைக்கு வாராகி அன்னையை எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும், பஞ்ச இலை வழிபாடு மேற்கொள்வதால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பூமிகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு நம்ம கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வெகு விரைவில் கடன் அடைவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி இந்த அற்புதமான விசேஷங்கள் சேரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமியும் வரக்கூடிய காரணத்தால சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இல்லை நீங்கள் கட்டிட்டு இருக்க வீட்டில் ஏதாவது ஒரு சில தடைகள் வந்துகிட்டே இருக்கு, இல்லை பாதி நிலையிலே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நாளன்னைக்கு நீங்கள் வாராகி அன்னையை சரணடைவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாராகி அன்னைக்குரிய வழிபாடானது கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கக்கூடிய வழிபாடு. அதனால முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வாராகி அன்னையினுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதா நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடுகளில் வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படம் இருக்குது, இல்லை விக்கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை முழுவதுமே துடைத்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து சிவப்பு நிற மலர்கள் சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். செவ்வரளியோ ரோஜா மலர்களோ செம்பருத்தி மலரோ எது கிடைக்குதோ அந்த மலர்களை சூடி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி அம்பிகையினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாகவோ இல்லை விக்கிரகத்திற்கு முன்பாகவோ ஒரு அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். நிறைய பேருடைய வீடுகளில் திருவுருவ படம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது சிவப்பு திரியிட்டு ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி வாராகி எண்ணெய்க்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அதில் சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. உடல் தூய்மை உள்ள தூய்மை அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். நம்ம மாலை நேரத்தில் பொதுவாக மாலை நேரத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்பாக கை கால் அலம்பிட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் இந்த பஞ்சமி திதி நாட்களில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாலை நேரத்தில் ஸ்நானம் செய்து அதுக்கப்புறமா விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாராகி அன்னைக்குரிய வழிபாடு நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இரவு எட்டு மணிக்கு மேலே. அப்படி அந்த நேரத்திற்கு முன்பாக நீங்கள் உடல் தூய்மை அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கணும். உள்ள தூய்மை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது மனதில் எந்த விதமான கெட்ட எண்ணங்களோடு இல்லாமல், இப்போ அடுத்தவங்க வந்து நமக்கு தீமை செய்தாலுமே அவங்க அழியணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்தையுமே தவிர்த்துக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு நம்ம வாராகி அன்னையை சரணடையும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில அதிசயத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இதை தவறாம கடைபிடிச்சுக்கோங்க.
அடுத்தபடியாக நம்ம இரவு எட்டு மணிக்கு மேலே வீடுகளில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது, அதுவும் இந்த சொந்தமாக வீடு நிலம் அமையணும், இல்லை கட்டுற வீட்டில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ நான் சொல்ல போகிற ஐந்து விதமான இலைகளை சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம நூற்றி எட்டு அர்ச்சனை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த இலைகள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வேப்பிலை. வேப்பிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மனுக்கு உகந்த ஒரு இலை. அதனால வேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அடுத்ததா இரண்டாவது இலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மருதாணி. மருதாணி பொதுவாக நம்ம நிறைய மகாலட்சுமி தாயாருக்குரிய வழிபாடுகளில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மருதாணியை நம்ம கைகளில் பூசிக்கிட்டு, அதுவும் இந்த பஞ்சமி திதி நாட்களில் வாராகி அன்னையை வணங்கும் பொழுது கண்டிப்பாக செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. அப்படிப்பட்ட அந்த மகத்துவம் வாய்ந்த மருதாணி இலையும் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அடுத்ததா மூன்றாவது இலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துளசி இலைகளில் கருந்துளசி அப்படின்னு சொல்லி ஒரு வகை இருக்கு பார்த்தீங்களா? அந்த இலைகளை நீங்கள் தேடி கொஞ்சமாவது எடுத்துக்கோங்க. நமக்கு நிறைய கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஒரு ஐந்து இல்லைன்னா ஆறு இலைகளாவது எடுத்துக்கிறது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை கருந்துளசியோட பச்சை துளசி சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒருவேளை கருந்துளசியே கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பச்சை நிற துளசியை வைத்து வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா நான்காவது இலை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வில்வ இலை. பொதுவாக இந்த வில்வ இலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுடைய அர்ச்சனைகளுக்கு, சிவபெருமானுக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகளில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படிப்பட்ட அந்த இலை பார்த்தீங்கன்னா வாராகி எண்ணெய்க்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஏன்னா வாராகி எண்ணெயினுடைய தோற்றம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது சிவபெருமானுடைய தோற்றம் போலவே இருக்கும். அதனால இந்த குறிப்பிட்ட வில்வ இலையை நம்மளுடைய அர்ச்சனைகளில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா ஐந்தாவது முக்கியமான இலை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நித்திய கல்யாணி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய மலர்களை எப்படி நம்ம பூஜைக்கு பயன்படுத்துவோமோ அதே மாதிரி அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இலைகளை இந்த அர்ச்சனைக்காக பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நித்திய கல்யாணி இலையை பயன்படுத்தி நம்ம வீடுகளில் தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட பஞ்சமி நாட்களையும் வெள்ளிக்கிழமை நாட்களையும் செய்வது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த இலையை நம்ம அர்ச்சனைக்காக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக வாராகி அன்னையினுடைய பரிபூரண அருள் கிடைப்பதா நம்பப்படுது. ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து விதமான இலைகளை நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில கலந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த குறிப்பிட்ட இரவு நேரத்துல நம்ம தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வாராகி அன்னைக்காக அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நூற்றி எட்டு முறை நம்ம வாராகி அன்னையே போற்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இலையும் வாராகி அன்னையினுடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாகவோ இல்லை விக்கிரகத்திற்கு முன்பாகவோ நம்ம வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம அர்ச்சனை அனைத்துமே செய்யும் பொழுது நம்மளுடைய மனதுல சொந்தமா வீடு நிலம் அமைவதற்குண்டான அருள் கிடைக்கணும். அதே சமயத்துல கற்ற வீட்டுல ஏற்படக்கூடிய தடைகள் இல்ல நிறைய வம்பு வழக்குகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஐந்து இலைகளை வைத்து அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா வாராகி அன்னையினுடைய மனமானது குளிர்ந்து நம்மளுடைய வீடுகளுக்கு வருகை தந்து நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த வழிபாடு அர்ச்சனை அனைத்துமே செய்யும் பொழுது வாராகி அன்னைக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
குறைந்தது இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதிகபட்சமாக உங்களால் நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வழிபாடு அனைத்துமே தொடங்குவதற்கு முன்பாக முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்தையும் மனதில் நினைச்சிட்டு அதுக்கப்புறமா வாராகி அன்னையை சரணடைவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா வாராகி அன்னையினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தினுடைய ஆசையும் கண்டிப்பாக தேவை. அதனால கண்டிப்பாக இந்த இரண்டு தெய்வங்களையும் முன்னாடி வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா வாராகி அன்னைக்குரிய வழிபாட்டை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த வழிபாடு அனைத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வைத்து வழிபட வேண்டிய நெய்வேத்தியம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கா இருக்கலாம், மரவள்ளி கிழங்கா இருக்கலாம், சேனை கிழங்கா இருக்கலாம், எந்த கிழங்கு வகை கிடைக்குதோ அதை நம்ம வாங்கி அதை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி கருப்பு உளுந்தால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யுங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய மனதில் நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே சொல்லி வழிபடுவது. அன்னை கிட்ட மன்றாடுங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இது எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லி வாய் விட்டு சொல்லி வழிபடும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு தனி சக்தி இருக்குது. அதனால வாய் விட்டு சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம அர்ச்சனை அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இலைகள் அனைத்தையுமே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை நம்ம மாலையாக தொடுத்து வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படத்திற்கு சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே சமயத்தில் திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஏற்றி வைத்த தீபத்தை சுற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை மாதத்தினுடைய தேய்பிறை பஞ்சமியானது நமக்கு இந்த வருடம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால சொந்த வீடு அமைவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகணும், பணம் சரளமாக புரளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த பஞ்ச இலை வழிபாடு நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.